السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأطهاره وأهل بيته أجمعين، وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال الله تبارك وتعالى في آية أخرى: وقل ربي زدني علما. قال نبينا صلى الله عليه وسلم: اللهم إنا نسألك علما نافعا وعملا صالحا متقبلا ورزقا واسعا وحلالا طيبا وشفاء من كل داء. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، كما قال عليه الصلاة والسلام. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، وارزقني فهما. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير وبك نستعين يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه أنيب. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு இவ்வையகத்தை தந்தளித்த எல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் புகழனைத்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் அண்ணல் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுகதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், உலகத்தில் உண்டான முஸ்லீமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் குறிப்பாக வல்லவனாம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவினால் கடமையாக்கப்பட்டுள்ள ஜும்மா தொழுகையை கடமை என்ற உணர்ச்சியோடு நிறைவு செய்வதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கும், இன்னும் வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை புரிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் கருணையும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக, ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்த வண்ணம் என்னுடைய ஜும்மா உரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளபெரும் கிருபையினால் துல்காதாவுடைய மாதத்தின் இறுதி ஜும்மாவிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த மாதத்தின் சிறப்புகளை பற்றி ஹஜ்ஜுடைய மாதமாக இருக்கின்றது என்பதெல்லாம் கடந்த சில வாரங்களுக்கு முன்பதாக நாம் ஜும்மாவுடைய உரையை ஆற்றினோம். வல்ல அல்லாஹ் எந்த விஷயத்தை நாம் சொல்கின்றோமோ கேட்கின்றோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக நம் அனைவரும் ஆக்கி அருள்வானாக. அவனுடைய திருப்பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாகவும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஷஃபாத்தை பெறக்கூடிய உத்தம நல்லடியார்களாகவும் நாம் வாழக்கூடிய காலங்களில் ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய நல்ல நசீபையும் மருத்துவமனை கஷ்டங்கள் அதன் சிரமம் செலவுகளை விட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் உலக மக்களாக அனைவரையும் முஃமினான ஆண் பெண் அனைவரையும் அல்லாஹ் காப்பாற்றி அருள்வானாக. ஆமீன். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நாமெல்லாம் அறிந்த ஒன்றுதான். கடந்த இரண்டு வாரங்களாக பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை எழுதி மாணவ மாணவிகள் எல்லாம் அவரவருடைய முயற்சிக்கு இணங்க நல்ல மதிப்பெண்களை பெற்றார்கள் என்பதையெல்லாம் நாம் செய்திகளின் மூலமாகவும் ஆண்டோர்கள் சான்றோர்கள் சொந்த பந்தங்களின் மூலமாகவும் நம்மவர்கள் கேட்டு தெரிந்து கொண்ட ஒரு விஷயமாக இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே பத்தாம் வகுப்பில் நல்ல முறையிலே மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு அடுத்து வரக்கூடிய இரண்டு வருடங்களும் நல்ல முறையிலே அவர்கள் படிக்கக்கூடிய ஒழுக்கத்துடன் நல்ல கல்வி கற்கக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் அவர்களை ஆக்க வேண்டும் என்பதாகவும், யார் யாரெல்லாம் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று கல்லூரிகளுக்காக தயாராகி கொண்டிருக்கின்றார்களோ, உயர்கல்விக்காக பட்ட படிப்புக்காக தயாராகி கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல ஒரு கண்ணியமான வாழ்க்கையும் நல்ல ஒரு கல்வி ஆற்றலையும் பகுத்தறிவையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தருள்வானாக என்றெல்லாம் நாம் இந்த ஜும்மாவுடைய நேரத்திலே துவா செய்து கொள்கின்றோம்.
அன்பானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம்மவர்களுக்கு எல்லா நிலைகளிலும் என்னென்ன தேவைகள், எந்தெந்த நேரத்தில் எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நாம் செய்ய வேண்டும், செய்தால் அதனுடைய பலன்கள் என்னவாக இருக்கும், செய்யாவிட்டால் அதனுடைய குற்றங்கள் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு பல நேரங்களிலே அறிவித்து சென்றிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே நாம் தொழுகையில் எடுத்துக்கொண்டாலும் மற்ற இபாதத்துகள் எடுத்துக்கொண்டாலும் அல்லாஹ்வுடைய விஷயத்திலே நாம் அவர்கள் நல்லபடியாக செய்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் நாம் கருதி கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்தாற் போல் நாம் உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டங்களிலே நல்ல கல்வியை கற்க வேண்டும் என்பது நமக்கு மார்க்கம் போதிக்கின்றது. திருக்குறள் கூட சொல்வார்கள், அறிவுடையார் எல்லாம் உடையார் என்று. அறிவு என்ற அந்த சொல், திருக்குறளே வரக்கூடிய அந்த சொல் கல்வியை குறிக்கிறது என்பதை நாமெல்லாம் படித்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே வல்ல ரஹ்மான் திருமறையிலே யார் யாரெல்லாம் கல்வி கற்க வேண்டும் என்று, தங்களுடைய கல்வியினால் பயன்பெற வேண்டும் என்றெல்லாம் நினைக்குகின்றோமோ அப்படிப்பட்ட நபர்கள் இந்த ஒரு துவாவை அதிகமாக ஓத வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு தெளிவாக அருள் இருக்கின்றது. அதுதான் ரப்பி ஜித்னி இல்மா, வகுர் ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹ்வே எனக்கு கல்வி ஞானத்தை, கல்வியை நல்ல முறையில் எனக்கு கொடுத்து விடியா அல்லாஹ் என்று ஒவ்வொரு மனிதரும், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவரும் மட்டுமல்லாமல் ஏனைய சமுதாயங்களும் கல்வியுடைய விஷயத்திலே தெளிவாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹும் ரசூலும் நமக்கு பல வழிகளை காட்டி சென்றிருக்கின்றார்கள். நாமெல்லாம் அறிந்தோம், செய்திகளிலே பார்த்தோம். பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியிருக்கக்கூடிய இரண்டு கைகள் இல்லாத ஒரு சிறுவன் எழுதினார். இரண்டு கைகள் கிருஷ்ணகிரி மாவட்டம். அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே அந்த மணி அந்த சிறுவன் நல்ல முறையிலே படித்து அவன் பிற்காலத்திலே ஒரு நல்ல வழியிலே முன்னேற வேண்டும், மேற்படிப்புக்காக நம்மவர்கள் கஷ்டப்பட்டு நல்ல விதமான மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும் என்றெல்லாம் எண்ணங்கள் கொண்டு நல்ல முறையிலே அந்த பையன் படித்து கிட்டத்தட்ட நானூத்தி எழுபத்தி ஒரு மார்க் வாங்கினான் அந்த சிறுவன். அந்த நானூத்தி எழுபத்தி ஒன்னு மார்க் வாங்கி அந்த சிறுவரை அந்த கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர் அவர்களும் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களும் நல்ல விதமாக வாழ்த்தி இருக்கிறார் என்பதை நாம் செய்தியிலே பார்த்த உண்டு.
அதே போல எழுபது வயதுக்கு மேலான ஒரு மூதாட்டி அவர்களும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி முன்னூத்தி எழுபது மார்க்குகள் வாங்கினார்கள் என்பதையெல்லாம் நாம் செய்திகளிலே ஊடகங்களிலே நாம் பார்க்குகின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இதன் அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது கல்விக்கு வயது என்பது ஒரு தடை இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஜும்மாவுடைய நேரத்திலே நாம் நினைவு கூட்டுகின்றோம். பொதுவாகவே மார்க்கம் நமக்கு எப்படிப்பட்ட கல்வியை கற்க வேண்டும் என்பதையெல்லாம் பல இடங்களிலே சொல்லி காட்டும் பொழுது நாம் பொதுவாகவே நம்முடைய இஸ்லாத்துடைய மரபுபடி கல்வி என்றாலே மார்க்க கல்வி நாம் அவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வோம், செய்து கொள்வோம் என்று மட்டுமல்லாமல் உலக கல்வியிலே உயர்கல்வியிலே நாமெல்லாம் முன்னேற வேண்டும். ஒரு துறை ஒரு துறையிலே எந்த துறையை எடுத்தால் அது நமக்கு நல்ல முறையிலே பலன் தரும், அந்த துறையின் மூலமாக நாம் அந்த படிப்பை எடுத்து படித்து அதன் மூலமாக நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் நம்முடைய சந்ததிக்கும் பயன் பெறக்கூடிய ஒரு கல்வியாகத்தான் அமைய வேண்டும் என்பதை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. தலபுல் இல்மி ஃபரீதா, நம்முடைய கல்வி கற்கக்கூடியது ஃபர்லுக்கு அடுத்து அப்பாற்பட்ட மிகப்பெரிய ஒரு ஃபர்லாக ஃபர்லாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அல்லாஹ் நமக்கு கல்வி ஆக்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த கல்வியின் மூலமாக அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேண்டும், நல்லடியாருடைய கூட்டத்தில் ஆக வேண்டும், ஒழுக்கமுள்ள கல்வியாக நாம் ஒழுக்கமுள்ள கல்வியாளர்களாக ஆகி மக்களுக்கு பிரயோஜனமான முறையிலே சேவை ஆற்ற வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நமக்கு தெளிவாக அருளியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் நாம் சொல்வோம் வழக்கப்படி உலகத்திலே அழியாத சொத்து எதுவாக இருக்கிறது என்று யாரை கேட்டாலும் நாம் சொல்லி விடுவோம் கல்வி என்று. அந்த மகத்தான கல்வியை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் முதலிலே வாசித்து காட்டிய ஆயத்திலே சொல்கின்றான், இர்ஃபஇல்லாஹுல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். உங்களில் ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முன்னேறி செல்ல கொண்டே இருக்குகின்றான். இர்ஃபஇல்லாஹுல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை உயர்த்தி கொண்டே இருக்குகின்றான். எந்த விஷயத்தின் மூலமாக? வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், நல்ல விதமான கல்வியை ஞானத்தை பெற்ற மக்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருவசனத்திலே நமக்கு தெளிவாக அருளுகின்றான். அன்பானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கல்விக்கு எந்த ஒரு தடையும் வயது தடை இல்லை என்பதை இந்த ஹதீஸின் மூலமாகவும் உலகத்திலே நடக்கக்கூடிய விஷயங்களின் மூலமாகவும் ஆயாத்துகளின் மூலமாக நம்மவர்கள் தெல்ல தெளிவாக உணர முடிகின்றது. இதை பற்றி சொல்லும் பொழுது எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், கல்வி என்பது இந்த கல்வியை பற்றி மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அல் ஹிக்மத்து லாலத்துல் முஃமின். கல்வியும் என்பது, ஞானம் என்பது முஃமின்களுடைய காணாமல் போன ஒரு பொருள். கல்வி என்பது முஃமின்கள் மட்டுமல்ல, உலகத்தில் வாழக்கூடிய எல்லோருக்கும் கல்வி என்பது காணாமல் போன ஒரு பொருள். அதை நாம் தேடி அலைய வேண்டும் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு அருளியிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, அதன் அடிப்படையிலே இன்றைய காலகட்டங்களிலே பனிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவ மாணவிகளுக்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் பெற்றோர்களும் ஒரு டைம் டேபிள் போட்டு வைத்திருப்பார்கள். அதே போல மாணவர்களும் இந்த துறை எடுத்தால் எனக்கு நல்லது, இந்த துறையின் மூலமாக நான் முன்னேறுவேன் என்று சொல்லிக்கொண்டு மாணவர்களும் திட்டமிட்டு ஒரு கல்வியை கற்குகின்றார்களே, அந்த கல்வியில்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் வைத்திருக்கிறான் என்பது நமக்கு மார்க்கம் தெளிவாக சொல்கின்றது. இன்றைக்கு ஏதோ படிக்குகின்றோம், பட்டம் பெறுகின்றோம் என்றெல்லாம், டிகிரி வாங்குகிறோம் என்றெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட, நாம் முன்னால் சொன்னது போல அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான கல்வியை கற்க வேண்டும் என்று சொன்னால் ஒழுக்கத்துடனும் நேர்மையுடனும் ஆசிரிய மக்களுக்கு கண்ணியம் கொடுத்துவதின் மூலமாகத்தான் கல்வியை கற்க முடியும் என்பதை நாம் எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஊண்டுகோலாக நாம் கருதுகின்றோம். அன்பானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, அதன் அடிப்படையில் தான் அல் ஹிக்மத்து என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஹிக்மா என்று சொன்னால் நுணுக்கம். அந்த நுணுக்கம் என்ற வார்த்தையிலே கல்வியும் அடங்கும் என்பதாக நாம் கிதாப்களிலே பார்க்கின்றோம். அந்த ஹிக்மத் என்று சொல்லக்கூடிய லாலத்துல் முஃமின், முஃமின்களுடைய தேடி போற செல்வம், காணாமல் போன செல்வம். ஒரு பொருள் நம்மிடம் காணாமல் போனால் எவ்வளவு துடி துடிக்குகின்றோம். உதாரணமாக இன்றைய காலகட்டங்களிலே நாம் அனைவருடைய கையிலும் தவழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு போன், இந்த மொபைல் போன் நம்மிடமிருந்து காணாமல் போய்விட்டால் எவ்வளவு பெரிய இன்னல்களுக்கு நாம் ஆளாகின்றோம், எவ்வளவு பெரிய டென்ஷன் ஆகிறோம். காணாமல் போச்சே, என்னுடைய அனைத்து விஷயங்களும் அதில் தான் இருக்கின்றது, அனைத்து டேட்டாக்களுமே போயிருமே என்றெல்லாம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நாம் பொருள் காணாமல் போனால் எப்படி தேடி அலைகின்றோமோ, அதே போல கல்வி என்பது காணாமல் போன ஒரு பொருள். தேடுபவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கல்வியை தேடி போபவர்களுக்கு அதை ஹிக்மத்தாக, நுணுக்கமான ஞானிகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்குகிறான் என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக அறிவிக்கின்றார்கள். அதனுடைய தொடர்ச்சியிலே இந்த கல்வியை பற்றி சொல்லக்கூடிய ஒரு தொடர்ச்சியிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபியா, யா அல்லாஹ் எங்களுக்கு பயன் தரக்கூடிய கல்வி கொடியா அல்லாஹ்னு சொல்லி துஆ செய்யும். அதே போல இப்னு மாஜா என்ற கிதாபில் ஹதீஸ் கிரந்தத்திலேயே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நன்மை தரக்கூடிய கல்வியை நீங்கள் கேளுங்கள். சலுல்லாஹ இல்மன் நாஃபியா, கல்வி என்ற சொல்லக்கூடிய அந்த பயன் தரக்கூடிய கல்வியை நீங்கள் அல்லாஹ்விடம் கேளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெளிவாக நமக்கு அருளித்திருக்கின்றார்கள். அதனுடைய தொடர்ச்சியிலே சொல்கின்றார்கள், பயன் தராத கல்வியை விட்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். வத்தஅவ்வதுஹா, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். எந்த கல்வி நமக்கு பயன் பெறவில்லையோ, எப்படிப்பட்ட கல்வியின் மூலமாக நமக்கு பயன் தராதோ அப்படிப்பட்ட கல்வியிட்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடி நீங்கள் அதிகமான முறையிலே அல்லாஹ்விடம், யா அல்லாஹ் எங்களுக்கு அறிவு ஞானத்தையும் கல்வி ஞானத்தையும் பிரயோஜனம் தரக்கூடிய, எங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுடைய குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, எங்களுடைய சந்ததியர்களுக்கும் பயன் தரக்கூடிய ஒரு மகா பெரிய ஒரு கல்வியை எங்களுக்கு நீ குடியா அல்லாஹ் என்று ஒவ்வொரு முஃமினும் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு அருளியிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினார்களே, இதன் அடிப்படையிலே நான் முதலிலே சொன்னது போல கல்விக்கு வயது என்பது கிடையாது. கல்விக்கு வயசு என்பது கிடையாது. கிட்டத்தட்ட நாம் இன்றைக்கும் மஸ்ஜிதுகளை பார்க்குகின்றோம். குர்ஆன் ஓதக்கூட தெரியாத நபர்கள் எல்லாம் இன்றைய காலகட்டங்களிலே முழு ஆர்வத்துடனே குர்ஆனை ஓதுகின்றார்கள். அப்படி குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு நேரங்களிலே ஏதும் தவறுகள் பிழைகள் இருந்தால் உலமாக்களிடம் கேட்டு நல்ல முறையிலே அதை பயன்பெறக்கூடிய ஒரு மக்களாக நாம் பள்ளிகளிலே பார்க்குகின்றோம். இது எதற்காக என்று சொன்னால், நாம் வயது முதிர்ந்துவிட்டது, கிட்டத்தட்ட ஐம்பது வயது அறுபது வயது ஆகிவிடுகிறது, இதுக்கு மேல நம்மவர்கள் குர்ஆனை படித்து என்ன செய்ய முடியும் என்று ஒரு பொழுதும் நினைக்க கூடாது. அப்படி நினைத்தோம் என்று சொன்னால் நாம் மிகப்பெரிய ஒரு இன்னலுக்கு ஆளாகும் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட கூட்டத்தை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, அதன் அடிப்படையிலே கல்விக்கு வயது இல்லை என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ஒரு சம்பவம் நமக்கு ஞாபகம் வருகின்றது. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் மாபெரும் மாமேதை, சட்டக்கலை மாமேதை, ஹனபியுடைய மதுகபுடைய தலைவர். அவங்க அவங்களுடைய காலத்தில் ஒரு இமாம் இருந்தாங்க, அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லக்கூடிய மாபெரும் கல்விக்கடல். அவர்கள் கல்வியை கற்று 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 பிற மக்களுக்கும் போதித்து போதித்து கடைசியிலே அவர்கள் கல்வி இதுவரைக்கு கற்றார் என்று சொன்னால் அவருடைய ரூஹு பிரியக்கூடிய அளவிற்கு, அவருடைய ரூஹு உயிர், அவருடைய உயிர் இடத்தை விட்டும் அவருடைய உடலை விட்டும் போவதற்கு முன்னால் வரை அவர்கள் கல்வியை தேடிக்கொண்டிருந்தார் என்பதை ஒரு சம்பவத்திலே நாம் பார்க்கின்றோம்.
அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுக்கு அவர்களிடத்திலே கேட்கப்படுகின்றது, ஒரு கேள்வி கேட்கின்றார்கள். ஒரு குழுவாக அமைந்து அங்கு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சேர்ந்து கேட்குகின்றார்கள். அதாவது ஹஜ்ஜுடைய கடமையில பிறை பத்து பதினொன்னு பன்னெண்டு இந்த மூன்று நாட்களும் கல்லெறிவது ஹாஜிகள் மீது கண்டிப்பா கடமை. இந்த பத்து பதினொன்னு பன்னெண்டு ஆகிய தினங்களிலே கல்லெறிந்து விட்டு பதிமூணாவது நாளும் கல்லெறிய வேண்டியது இருந்தால் அப்பொழுது வாகனத்தில் சென்று கல்லெறிவது சிறந்ததா அல்லது நடந்து கொண்டு கல்லெறிவது சிறந்ததா என்று கேள்வியை எழுப்புகின்றார்கள். கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்திலே கேள்வி எழுப்பியவர்கள் யார்? அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள். அங்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒருவருக்கு ஒருவர் ஆராய்ந்து ஆராய்ந்து கிதாபுகள் எல்லாம் பார்த்து பார்த்து அவர்கள் எல்லாம் கடைசியிலே ஒரு முடிவுக்கு வருகின்றார்கள். பிறை பத்து பதினொன்று பன்னெண்டு என்றெல்லாம் கல்லடித்து விட்டு பதிமூணாவது நாளிலே கல்லெறியக்கூடிய நேரத்திலே நாம் மீண்டும் மக்காவிற்கு நம்முடைய தங்கும் இடத்திற்கு வருவதற்கு ஏதுவாக வாகனம் இருந்தது என்று சொன்னால் நாம் வாகனத்திலே போய் கல்லெறிந்து விட்டு நாம் நம்முடைய இடத்துக்கு வந்துவிடலாம். அப்படி இல்லை, வாகனம் இல்லை என்று சொன்னால் நடந்தே சென்று கல்லெறிவது சிறந்தது என்பதை அந்த மக்கள் எல்லாம் சொன்ன உடனே அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள், ஆஹா, இந்த விஷயத்தை தான் நான் தேடிக்கொண்டிருந்தேன் என்று சொல்கின்றார்கள். தேடிக்கொண்டிருந்தேன் என்று சொன்னால் அவங்க அப்ப அந்த விஷயத்தில் ஹிக்மத் இல்லை, ஞானம் இல்லை என்று அர்த்தம் இல்லை. ஆனால் அவர்கள் கல்வியுடைய தேடலின் காரணமாக தங்களுடைய சக்கராத்து வரை அவருடைய உயிர் பிரியக்கூடிய அந்த தருவாயில் தல்கீன் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டு கொடுக்கக்கூடிய நேரத்திலும் கூட அவர்கள் கல்வியுடைய தேடலிலே இவ்வளவு பெரிய மகானாக திகழ்ந்தார்கள் என்பதைத்தான் இந்த இடத்திலே நாம் கவனிக்க வேண்டும். இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், சில பெற்றோர்கள் என்ன செய்கின்றார்கள், பிள்ளைகளை படித்து பரிபாலிக்கக்கூடிய ஒரு நேரத்தில் என்ன செய்கின்றார்கள், நீ பத்தாம் வகுப்பு முடிச்சிட்டப்பா போதும், படிச்சது போதும், நீ எனக்கு கடையில வந்து வேலை செஞ்சிரு, கடையில வந்து அல்லது நான் தொழில் செய்யக்கூடிய எனக்கு தொழிலுக்கு ஆள் இல்லை, எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் நீ வந்து எனக்கு வேலை செய்வதற்கு ஏதுவாக இருக்கும்பா, நீ வந்துருன்னு சொல்லி பத்தாம் வகுப்பு முடிச்ச பிள்ளைகளை கூட இன்னைக்கும் அனுப்பி கொண்டே இருக்கின்றார்கள். கண்ணியமானவர்கள், எதற்காக நாம் இந்த நேரத்திலே சொல்லப்படுகிறது என்று சொன்னால், கல்வி என்பது மிகப்பெரிய ஒரு ஆணி வேர் ஒவ்வொருவருக்கும். ஹிக்மத் என்று சொல்லக்கூடிய, காணாமல் போன பொருள் என்று சொல்லக்கூடிய, எங்கு சென்றாலும் கடல் கடந்து கூட நாம் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு கூட குர்ஆனிலே பல வசனங்கள் நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் நபீனா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கல்வி கற்கக்கூடிய ஆசை வந்தது அவர்களுக்கு. கல்வி கற்கக்கூடிய அந்த ஆசை நேரத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உத்தரவு போடுகின்றான், ஹிலர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் ஆசிரியர், மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் மாணவர்கள். இந்த ஆசிரியரிடத்திலே மாணவர் கல்வி கற்க வேண்டும். அப்படி கல்வி கற்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? இந்த இடத்துல நீ சென்று கல்வி கற்றுக்கொள்ளு, இந்த பள்ளிவாசலுக்கு போ, அல்ல அந்த பள்ளிக்கூடத்துக்கு போ, அப்படி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லவில்லை. மாறாக கடலை காண்பித்து அந்த கடல் கரை பக்கம் நீங்க செல்லுங்கள், அங்கு ஒரு ஆசிரியர் உங்களுக்கு இருக்குகின்றார், உங்களுக்கு கல்வியை போதிப்பார் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டதுக்கு இணங்க நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் ஹிலிர் அலைஹிஸ்ஸலாம் அன்னவரிடத்திலே நபியானதுக்கு அப்புறமும் பாடம் படிச்சாங்கிற வரலாறு குர்ஆன்ல இருக்கு. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இன்றைக்கு கல்வியுடைய விஷயத்திலே நம்முடைய சமுதாயம் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்ததின் காரணம் என்னவென்று சொன்னால், எடுத்துக்காட்டாக நாம் சொல்லலாம், அரசு அலுவலகங்களுடைய வேலைகள், அரசு பணிகள், இன்னும் நீதிபதி, இன்னும் வக்கீல், இன்னும் என்னென்ன துறைகள், அதிகாரத்துடைய துறைகள் இருக்கின்றதோ அத்தனை துறைகளிலுமே இன்னைக்கு நம்ம மக்கள், இஸ்லாமிய மக்கள் ஏன் பின்னடைவில் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அதை கற்றுட்டு நம்ம என்ன செய்ய போறோம்? ஒருத்தருக்கு முன்னாடி போய் கையை கட்டிட்டு நிக்கிறதுக்கு அழகா நம்ம தொழில பணத்தை போட்டு சம்பாரிச்சு அவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் ஆயிரலாமே, இதற்காக நம்ம மண்டியிட்டு கல்வி படிச்சு போய் வேலை பார்க்கணுங்கிற என்ன அவசியம் இருக்கிறது என்றெல்லாம் இன்றைய காலகட்டத்திலே நாம் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை வீணாக்கி கொண்டு இருக்கிறோம் என்பதைத்தான் நாம் இந்த நேரத்திலே மிக வருத்தத்துடன் பதிவு செய்யப்படுகின்றது. இன்னைக்கு நிறைய நபர்கள் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியவில்லை. காரணம், ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டுறதுக்கு எவ்வளவு பணம் கேட்கிறாங்க? கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம், ஒன்னே முக்கால் லட்சம். காலேஜுடைய படிப்பு கூட அவ்வளவு இல்லை. காலேஜுடைய ஒரு செமஸ்டர் எக்ஸாமுக்கு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாய், வருஷத்துக்கு எண்பதாயிரம் ரூபாய் தான். அதுபோக கல்வி ஸ்கூல்ல வந்து பார்த்தோம்னு சொன்னா இன்னைக்கு நம்ம ஊர்லயும் அந்த ஏகப்பட்ட ஸ்கூல் இருக்கு. அவ்வளவு காசு கட்டினா தான் உன் பிள்ளையை நான் உள்ள நிலைய வைவேன். கிட்டத்தட்ட நமக்கு அருகாமையில் இருக்கிற பள்ளிகள் கூட சொல்லப்படுகிறது, பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புக்கெல்லாம் ஒன்னே லட்சம் ஒன்னே முக்கால் லட்சம் ஃபீஸ்ன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த நேரத்துல சில ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கக்கூடிய மக்கள், சில நடுத்தரமாக கல்வி படிக்க முடியாத மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? ஏழை எளிய மக்களுக்கு உதவக்கூடியதற்குத்தான் அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் நம்முடைய டவுன் ஜாமியா மஸ்ஜிதுடையில கல்விக்கென்று ஒரு திட்டத்தை பைத்துல் மாலுடைய கமிட்டியின் மூலமாக ஆரம்பிச்சு அல்லாஹ்வுடைய கிருபையில் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனால் அந்த கல்வி கற்கக்கூடிய மக்கள் யார் யார் என்கிறார், யார் யார் சிரமப்படுகிறார் என்பதை நாம் தான் அவர்களை சென்று போய் விசாரிக்கணும்.
நாம் நினைத்திருக்கின்றோம், நாம் ஏதோ பொறுப்பில் இருக்கின்றோம், பொறுப்பு இருந்தால் நமக்கு போதும் என்று நாம் நினைக்கின்றோம். அந்த பொறுப்பு என்பதை பொறுப்புடன் செயல்பட்டால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு நற்கூலியை தருவான். இப்பொழுது நாம் என்னை எடுத்துக் கொள்ளுங்கள், எனக்கு இமாமத்துடைய ஒரு மாபெரிய ஒரு பொறுப்பு, மாபெரிய ஒரு பொறுப்பு. இந்த பொறுப்பை நான் அல்லாஹுக்காக, அல்லாஹ்வுடைய திருப்தியை, முழு திருப்தியை பெற வேண்டும் என்பதற்காக நான் இஹ்லாசுடன் செய்தால் மட்டுமே தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மையும் கொடுக்கின்றான், எங்களுடைய சந்ததிகளையும் வழிநடத்துகின்றான். அதுபோல்தான் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய மக்கள், மஹல்லா வாசிகள், எந்தெந்த பிள்ளைகள் சிரமப்படுகின்றார்களோ அந்த பிள்ளைகள் எல்லாம் கண்டறிந்து கொண்டு உயர்கல்விக்காக அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் சொல்கின்றது. யார் படித்தால் என்ன, படிக்காட்டி என்ன என்றெல்லாம் நாம் நிச்சயமாக கருதினோம் என்று சொன்னால் நாம் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லி ஆக வேண்டும். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலு அன் ரஅய்யத்தி. நீங்கள் எல்லாமே அல்லாஹ்ட்ட போய் பதில் சொல்லக்கூடியவங்க தான். வ குல்லுக்கும் மஸ்ஊலு அன் ரஅய்யத்தி, தங்களுடைய குடும்பத்தார்களையும் தங்களுக்கு கீழ் பொறுப்பில் இருந்தவர்களையும் தங்கள் பொறுப்பில் இருக்கக்கூடிய நேரத்திலே உங்கள் கீழ் பணி செய்த மக்களையும் பற்றியும் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அவர்கள் நேர்வழிப்படுத்தினீர்களா? அவர்கள் நல்ல விதமாக நீங்கள் கவனித்தீர்களா? ஏழை எளிய மக்களுக்கு நல்ல விதமான கல்வித் தொகைகளை வழங்கி அவர்களை மார்க்கத்தில் வளர வேண்டும், மார்க்கத்தில் உயர வேண்டும், பல சட்டத்திட்டங்களை படித்து உயர்கல்வியில் அவர்களை முன்னேற வைக்க வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் செய்தீர்களா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிச்சயமாக கேள்வி கேட்பான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆணித்தரமாக நமக்கு சொல்லி சென்றிருக்கின்றார்கள். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடையார்களே, நாம் இந்த வாழக்கூடிய இந்த காலகட்டங்களிலே கல்வி என்பது மிகப்பெரிய, அதிலும் உயர்கல்வி என்பது மிகப்பெரிய ஒரு அத்தியாவசியமாக ஆகின்றது சொல்லப்படுகின்றது. இன்றைக்கு நம்ம இந்தியாவில் கிட்டத்தட்ட நீதித்துறை எடுத்துக்கிட்டான்னு சொன்னா ஏழு பெர்சன்ட் தான் இருக்கு. ஏழு பெர்சன்ட் ரெண்டு பெர்சன்ட் அப்படிங்கிற கணக்கெல்லாம் சொல்றாங்க. இதே போல ஏதோ சாதாரண ஒரு விஏஓ அல்லது தாசில்தார் அல்லது ஏதோ ஒரு முக்கிய பொறுப்புல இன்றைக்கு நாம் பார்க்கின்ற வாட்ஸ்அப்ல நிறைய விஷயங்கள் வருது. நம்முடைய முஸ்லீமுடைய கோட்டான்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயத்தை ஒதுக்கி வச்சிருக்கு அரசாங்கம். ஆனா அதெல்லாம் நம்ம கண்டுக்கிறதே இல்லை. இதை படிச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? ஏகப்பட்ட கோட்டாக்களை வரிசையா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா கொடுத்துட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம்? இதெல்லாம் நமக்கு கதையாகுமா, நமக்கு ஒன்றும் ஆகாதே. ஆனா நமக்கு எது ஆகாது நம்ம சொல்லவே கூடாது. காரணம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கின்றான், எந்த ஒரு விஷயத்துக்கும் யார் யார் வல்லதீன ஜாகது ஃபீனா லநஹ்தியன்னஹும் சுபுலனா, கல்வியுடைய விஷயங்களா இருக்கட்டும் மற்ற எந்த விஷயங்களா இருக்கட்டும், நீங்கள் ஒரு முயற்சி செய்தால் தானே தவிர உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், இல்லாவிட்டால் உங்களுக்கு தோல்விதான் சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில தெளிவாக சொல்லியிருக்கின்றான். எனவே நாம் நம்முடைய காலகட்டங்களிலே மிகப்பெரிய ஒரு இன்னலுக்கு ஆளாகப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் ஒரு அதிகாரத்துறையிலே நாம் வர வேண்டும். ஒரு நான்கு வாரத்துக்கு முன்பாக கூட நாம் ஜும்மாவிலே பயான் செய்தோம் அல்லவா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு போற வரைக்கும் அல்லாஹ்ட்ட பதவி கேட்கல, ஒண்ணுமே கேட்கல. மதீனாவுக்கு எப்ப போனாங்களோ அப்பதான் அல்லாஹும்ம ஜஅல்னி, யா அல்லாஹ் எனக்கு அதிகாரத்தை கூடிய அல்லாஹ், வஜஅல்னி மில்லதுன்க சுல்தானன் நசீரா, பயன்பெறக்கூடிய உதவி செய்யக்கூடிய நற்பாக்கியசாலி அடியார்கள் மீது நான் அவர்களுக்கு நான் மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை எனக்கு கூடிய அல்லான்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதுக்காக கேட்டாங்கன்னு சொன்னா, இதனுடைய கல்வியை நாம் நல்ல முறையில் தேடி அலைய வேண்டும். கல்வியுடைய விஷயத்திலே நாம் நிச்சயமாக எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் பிள்ளைகளை முன்னேற வைக்க வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்தில் தான் இன்றைய காலகட்டங்களில் நாம் இருக்குகின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் முதலில் சொன்னது போல இன்றைய காலகட்டம் பனிரெண்டாம் வகுப்பு படித்த பிள்ளைகள் எல்லாம் ஒவ்வொரு நபர்களும் கிட்டத்தட்ட அல்லாஹ்வுடைய கிருபையில நம்ம மஹல்லாவை சேர்ந்த பிள்ளை நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க, நான் கேள்விப்பட்டேன். அதே போல பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களும் கிட்டத்தட்ட நானூறுக்கு மேல அல்ஹம்துலில்லாஹ்னு வாங்கியிருக்காங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்களுடைய கல்வி தரத்தை கூட்டட்டும், அவங்களுக்கு பிரயோஜனமான கல்வி உலகத்தில் அல்லாஹ் கொடுக்கட்டும். அதுபோல மறுமையுடைய கல்வியா இருக்கக்கூடிய ஈமானுடைய கல்வியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் கொடுத்து அவர்களை சீரும் சிறப்புமாக ஆக்க வேண்டும் ஆக்க வேண்டும் என்று நாம் துவா செய்வது மட்டுமல்லாமல் அவர்களை நாம் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பது இன்றைய காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. எனவே வல்லவனாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் வாழக்கூடிய காலங்களிலே வயது வரம்பு இன்றி கல்வியை கற்று எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய திருப்பொருத்தத்தையும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தையும் பெற்று நாளை மறுமை நாளிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நாம் அனைவரையும் உலக முஸ்லிமான முஃமினான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்று கூடி நன்மையான காரியங்களில் நம்மவர்களை ஒன்று கூட செய்வானாக. தீமையான காரியங்களை விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மவர்களை விலக்கி வைப்பானாக. உலகத்தில் ஏற்படக்கூடிய இன்னல்கள், துன்பங்கள், துயரங்களை விட்டெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மவர்களை காப்பாற்றி அருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.